ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
சத்தமாக தான் சொன்னேன், சாப்பிட்டு பத்து நாள் அந்த மாதிரி சொல்கிறேன்.
சாப்பிட்டுனே இருக்கிறதுனால சொல்கிறேன்.
Hi friends, நீங்கள் நம்ம எந்த வீடியோ பார்க்க போனால் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே தட்டில் சாப்பிட்டுருந்தோம்.
hi friends. ஆமாம், ஏன்னா தட்டு கழுவுறதுக்கு சோம்பேறித்தனம்.
ஏன்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்புற நேரத்தில் தான் இப்போ வந்து இது பாருங்களா, வீட்டில் யார் கட்டிக்கிட்டு இருக்கா?
வீடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குது. எங்கள் தங்கம் வந்து ஃபுல்லாத்தையும் இறச்சி விட்டு போயிட்டாரு.
ஆ
இப்படியே போவாங்க. வெளில போகும்போது வீடெல்லாம் க்ளீனாக பண்ணிட்டு போகணும். திரும்பி வரும்போது அப்படியே ரெஸ்ட் எடுக்கணும். திரும்ப வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஆமாம் தானே ஃப்ரெண்ட்ஸ்?
அதை வந்து ஃபஸ்ட்டே பண்ணிடணும். இப்போ வந்து கிளம்புற நேரத்தில் கிளம்பிட்டோம்.
இப்போதான் அவர் ஃப்ரீயாக
இந்த பாருங்க, கிளம்பியாச்சு.
இப்போதான் அவர் கிளம்புனாரு.
ஆ
அவர் இதெல்லாம் எடுக்கவே விட மாட்டேங்கிறாரு.
ஆமாம், எதனா ஒரு சாக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
மூக்கில் சுத்த போறாரு.
சரி வா போகலாம், வா சீக்கிரம் வா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போறோன்னே சொல்லலையே வீடியோவில்.
ஆ கோவிலுக்கு தான் போகிறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியாக நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியாக போகிறோம்.
ஆனால் உங்ககிட்ட
ஆனால் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேர் தான் வீடியோவில் வருவோம்.
அது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ.
இந்த வீடியோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோவிலுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். காரில் தான் வந்து நம்ம கோவிலுக்கு போகிறோம் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், அம்மு தான் வந்து ட்ரைவ் பண்ணிக்கிட்டு வராரு. ஏன்னா அவருக்கு டிரைவிங் தெரியும். காரில் வந்து மியூசிக் வர்றதால வந்து நாங்கள் வந்து சவுண்டை கட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ தான் வந்து கோவிலுக்கு போகிற வழி இதுதான். கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் வெள்ளை கேட்டை வெள்ளை கேட் கிட்ட தான் இருக்குது கோவில். இது வரைக்கும் நாங்கள் போனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போகிறோம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்களும் இது முன்னாடி இந்த கோவில் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோவில். கோவிலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், கோவில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கோபுரம் இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. கார் பார்க்கிங் இங்கே தான். ஆனால் வந்து ஒரே மழை பெஞ்சதால் குண்டு குழியுமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக காரில்.
நாங்கள் வந்துட்டோம். ஆமாம் பாருங்க, அது பாருங்க. ஆமாம், அம்மா மூஞ்ச காட்ட மாட்டாங்களாம். ஆம்மா செப்பலமா?
சரி பாப்பலாமா?
ம் கூட்டமாக இருக்கு பொழுதுமா.
கூட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோவில் பேர் அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோவில்.
ஆ ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்குல்ல?
ம் சரி வா போய் பார்ப்போம்.
வா போய் பார்ப்போம். வாங்க நீங்களும் வந்து பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு, கோவிலுக்கு வந்தாச்சு.
நாங்கள் மூணு பேரும் பிளான் பண்ணி ப்ளூ போட்டுருக்கோம்.
ஆமாம், அதை பாருங்க, மூணு பேரும் பிளான் பண்ணி ப்ளூ.
ஆனால் என்ன பண்ணுறது, வெரைட்டி ப்ளூ ப்ளூ ஃபேமிலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், என்ன பண்ணுறது,
எங்கள் தங்கத்துக்கும் ப்ளூ.
கோயிலுக்கிட்ட வந்தாச்சு.
உள்ளே போய் இன்னைக்கு வந்து ரொம்ப இன்னைக்கு தான் ஃபேமஸ் நாள்.
அப்படின்னா நீ ஏதோ ஃபேமஸானா இப்பெல்லாம் இல்லையே
அப்படிலாம் இல்லை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோவில். உள்ளே ஃபுல்லாக சுற்றி பாருங்கள், ரொம்ப செம்மையாக இருந்துச்சு கோவில். ரொம்ப அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாக சுற்றி வந்து முனிவர்கள் தான் இருந்தாங்க எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே முனிவர்களோட சிலை. அவங்க பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்.
அதுதான் வந்து மூலஸ்தானம்.
ம் ம்
இந்த குபேரரை பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு.
ம் ஆமாம், காஞ்சிபுரத்துல இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து
காஞ்சிபுரத்துல இருக்கவங்களாம் இவ்வளோ நாளா இங்க வரவே இல்லைல்ல நம்ம.
ஆ ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம் எல்லாத்தையுமே.
<laughs> ஓகே, நீங்க யாருன்னா பக்கத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாருங்க.
ஆமாம் ஆமாம், நியர்பை காஞ்சிபுரம் இருந்தீங்கன்னா நீங்கள் வாங்க, நல்லா இருக்கு கோவில்.
எல்லாமே நல்லா இருக்கு.
ஆமாம்
வியாழக்கிழமைனா ரொம்ப விசேஷம்னு நினைக்கிறேன். ஏன் அப்பதான் கொஞ்சம் கூட்டமா இருக்குமா.
ஆமாம்,
மற்ற டைம்லலாம் ஓரளவுக்கு காலியா இருக்கும். இப்பயும் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, கரெக்டாக தான் இருக்கு.
கூட்டம் இல்லை. ஆமாம், இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு இருக்குது கூட்டம்.
ம் டைம் கிடைச்சா வந்து பாருங்க.
ம் வாங்க. ஆமாம், அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்காரு.
ம் உள்ள சூப்பரா இருக்கு.
சாமி பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க,
ஆன் பண்ணிட்டியா? தெரியவே இல்லை வெயில்ல.
இந்த பாருங்க, இதான் என்ட்ரன்ஸு. சாமி பார்த்தாச்சு, நல்லா இருந்துச்சு.
ம் சாமி பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம் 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 ஆமாம்.
சூப்பராக இருந்துச்சு கோவில் ரொம்ப. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து பாருங்க.
ம்
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
கமெண்ட் பண்ணுங்கள். ம் ஆமாம் Friends.
Okay friends, bye.
Okay friends, bye, பார்க்கலாம்.
Next வீடியோவில் பார்க்கலாம்.